காலை உணவிற்கான சிறந்த நேரம். ஆரோக்கியமான காலை உணவு உங்களுக்கு நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருக்க தேவையான ஆற்றலை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வளர்சிதை மாற்றத்தையும் தூண்டுகிறது. கூடுதலாக, ஆரோக்கியமான மற்றும் நிறைவான காலை உணவு உங்கள் இரத்த சர்க்கரை அளவை சமன் செய்கிறது, எடை மேலாண்மைக்கு உதவுகிறது, அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இருப்பினும், பயணத்தின் போது பழங்களை சாப்பிடுவது அல்லது ஒரு கிளாஸ் ஜூஸ் உங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்காது. எனவே, உங்கள் காலை உணவை சத்தானதாக மாற்றுவது மற்றும் காலை உணவை உண்பதற்கான சரியான நேரம் என்ன என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். காலை உணவு நேரம் முக்கியமானதா? ஆரோக்கியமான காலை உணவை உட்கொண்டால் போதாது. அதிகபட்ச நன்மைகளை பெற நீங்கள் சரியான நேரத்தில் ஆரோக்கியமான, நிறைவான காலை உணவை உண்ண வேண்டும். உண்மையில், காலை உணவு உண்ணும் நேரமும் காலை உணவுக்கு எந்த வகையான உணவை உண்ணுகிறோமோ அதே அளவு முக்கியமானது. சரியான நேரத்தில் காலை உணவை உட்கொள்வது ஆரோக்கியமான பசியின் வேகத்தை அமைக்கிறது மற்றும் நாள் முழுவதும் இரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்துகிறது. நீங்கள் தாமதமாக சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கிறது. இது பசியை தூண்டுகிறது மற்றும் அதிகப்படியான உணவு உண்ண வழிவகுக்கிறது. நாம் விழித்தவுடன் நம் உடல் வேகத்தை அதிகரிக்க வேண்டும் மற்றும் விரதத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இதனால் நாள் முழுவதும் நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். இப்பொழுது காலை உணவை உண்ண சிறந்த நேரம் எது என்பதை பார்ப்போம். காலை உணவை உண்பதற்கு உகந்த நேரம் எழுந்த 2 மணி நேரத்திற்குள். நமது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்க காலை உணவை 8 மணிக்குள் சாப்பிடுவது நல்லது. காலை உணவுக்காக காலை 9 அல்லது 10 மணி வரை காத்திருப்பது மிகவும் தாமதமானது மற்றும் உங்களுக்கு தேவையான பலன்களை தராது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் காலை உணவை உட்கொள்வது காலை முழுவதும் உங்கள் மன மற்றும் உடல் செயல்திறனை எரிபொருளாக மாற்றுகிறது. இது நாளின் மிகவும் பயனுள்ள நேரமாகும். சரியான நேரத்தில் காலை உணவை உட்கொள்வது உங்கள் இரவு நேர பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது.